அஸ்ஸலாமு அலைக்கும் உறவுகளே, இதுக்கு முன்னாடி அத்தர் வீடியோ போட்டிருந்தேன். அந்த அத்தரை நிறைய உறவுகள் வாங்குனீங்க. எல்லாருமே ரொம்பவும் சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு, ரிப்பீட் கேட்டுட்டே இருந்தீங்க. நிறைய உறவுகளுக்கு எல்லா ஊருக்கும் அனுப்புனேன். ஆனா அதுக்கப்புறம் அந்த அத்தர் ஸ்டாக் முடிஞ்சிருச்சு உறவுகளே. நிறைய ஃபிளேவர் இருக்கு. ஆனா மெயினான இந்த அசில், இந்த CR7, இந்த இன்பிடெக்ஸ், இந்த அல்மதினா, இந்த நாலு அத்தர் தான் உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்சது. இந்த நாலு நான் யூஸ் பண்ணிட்டு நல்லா இருக்குன்னு சொன்னேன். அதை வாங்கின எல்லா உறவுகளுக்குமே ரொம்பவும் பிடிச்சிருச்சு. சாம்பிள் ஒவ்வொரு பீஸ் வாங்கினவங்க அதுக்கப்புறம் 5 பீஸ், 10 பீஸ், 15 பீஸ் நிறைய உறவுகள் வாங்குனீங்க. இந்த அத்தரெல்லாம் வெறும் 200 ரூபாய்க்கு கொடுக்குற உறவுகளே. 12 ml 200 ரூபா. ஆன்லைன்ல பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட ரேட் விற்கிறாங்க. இந்த அத்தரை 100 ml பாத்தீங்கன்னா 5000, 6000 வித்துட்டு இருக்கிறாங்க. அது உங்களுக்கே தெரிஞ்ச விஷயம் தான். இந்த நாலு அத்தர் எகைன் ரீஸ்டாக் வந்துருச்சு உறவுகளே. அதாவது அசில், அல்மதினா, இன்பிடெக்ஸ், இந்த CR7, இந்த பர்ஃப்யூம் பேஸ்டு இந்த நாலு அத்தர் யாருக்கெல்லாம் வேணுமோ உடனே எங்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்தியா முழுவதுமே இலவச டெலிவரி பண்ணி கொடுக்குறோம். இந்த அத்தர் கிட்டத்தட்ட 8 மணி நேரம் ஸ்மெல் இருக்கும் உறவுகளே. நீங்க காலையில வேர் பண்ணீங்கன்னா நைட்டு வரைக்கும் அந்த ஸ்மெல் லாங் லாஸ்டிங்கா இருக்கும். அதுக்கு நாங்க கேரண்டி தரேன். யாருக்கெல்லாம் இந்த அத்தர் வேணுமோ உடனே எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. லிமிடெட் ஸ்டாக் தான் அவைலபிளா வந்திருக்கு. விட்டா போயிரும் உறவுகளே. முடிஞ்ச வரைக்கும் நேரடியாக வாங்க. வர முடியாத கஸ்டமர் ஆன்லைன்ல கூட ஆர்டர் பண்ணிக்கோங்க. வெறும் 200 ரூபா, 200 ரூபா, 200 ரூபா, 200 ரூபாய்க்கு கொடுக்குறோம் இந்த ஃபர்ஸ்ட் குவாலிட்டி அத்தர். வாங்க, உங்கள் Rayya Trends, Coimbatore கரும்பு கடை.